உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப சத்தான வெந்தய dosa. எப்படி செய்யறதுன்னு ஆக்சுவல் ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாம் இந்த மாவு எடுத்திருக்கோம் இல்லையா, இதுக்கு 5 tumbler கோதுமை, 1 tumbler பச்சரிசி, 4 ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாத்தையும் கொடுத்து மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு 7-8 எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு 10-12 எடுத்தாலும் காரம் வேணுங்கிறவங்க அதுக்கேற்றா போல் எடுத்துக்கலாம். இப்போது பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், மிளகு எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் போட்டு பிறகு கையால் நல்லா கலந்து விட்டுடுங்க. முதல்ல இது எல்லாத்தையும் ஈக்குவலாக மாவில் ஸ்ப்ரெட் ஆகணும், அப்புறமா தண்ணி விட்டுக்கலாம். ஸோ நான் இப்போ எடுத்திருக்கிறது 1 tumbler இந்த மாவை எடுத்திருக்கேன். வெந்தய கோதுமை dosa இருக்கு இல்லையா, அதை இதோடதை எடுத்திருக்கேன் நான். ஸோ இந்த வெந்தய தோசையை வந்துட்டு நீங்கள் நீரிழிவு நோயாளிகளுக்கு மட்டும் இல்லை, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு நாம் கையால் நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளவு சத்துங்க, ரொம்ப கூல்னஸ் மட்டும் இல்லை, எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. நம்ம ஆரோக்கியத்துக்கு மிகச்சிறந்த ஒரு ஹெல்ப் இது. ஸோ 1 tumbler இந்த மாவுக்கு நான் இப்போ 1 tumbler தண்ணியை விட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கிறேன். இதை கலந்து பார்க்கும்போதே கன்சிஸ்டன்சி லெவல் தெரியும். நாம் இதை விசிறி வாக்க போகிறோம். ஸோ இந்த விசிறி வாக்கிறதுக்கு 1 tumbler மாவுக்கு 2 tumbler தண்ணி வரைக்கும் விடலாம். நாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிகினராக இருந்தீங்கன்னா ஒரு 1.75 வரைக்கும் கூட தண்ணியை விட்டுக்கோங்க, இல்லை 1.5 வேணாலும் விட்டுக்கோங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் 2 tumbler தண்ணி கூட விட்டுப்பேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரவையை வந்துட்டு இந்த ஸ்பூன் இருக்கு இல்லையா, இதால் ஒரு 4 ஸ்பூன் ரவை அதையும் போட்டு நல்லா ஒரு தடவை திருப்பியும் கரண்டியால் கலந்து விட்டுருங்க. இந்த வெந்தய dosa சாப்பிட்றது மட்டும் இல்லை, பார்க்க ஸ்மெல்லு எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. அதனால் இதை அவசியம் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு வெந்தய களி அதெல்லாமும் நம்ம செய்ய போகிறோம், அது வேறு விஷயம். வரப்போகிற ரெசிபீஸில் அதெல்லாமும் நான் சொல்ல போகிறேன். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸோ இந்த வெந்தய தோசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா கலந்து இந்த ரவையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அப்படியே ஒரு 20 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ ஒரு நல்ல கல்லை தவா சூடாக்கிட்டு இந்த மாவை நல்லா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நாம் விசிறி இது போல் வாத்துடலாம். இது சிம்மில் வச்சு ஒரு பக்கம் எண்ணெயை விட்டு இதை மாதிரி வாத்துருவோம். அது அப்படியே ஓரளவுக்கு மொறு மொறுன்னு ஆகணும். பாருங்கள், நடுவில் நான் வந்து ஒரு டூர் மாதிரி போயிருந்தேன். அந்த டூரில் வந்து நிறைய பிளேசஸ் விசிட் பண்ணோம். எங்கள் மாமியாரையும் அழைச்சிட்டு தான் நான் போயிருந்தேன். ஸோ எல்லாருமே அந்த நிறைய ஹோட்டல்ஸ் அதெல்லாம் போயிருந்தோம். அதில் ஒரு ஹோட்டலில் நடந்த நிகழ்ச்சி வந்து என்னை ரொம்ப பாதிச்சிடுச்சு. என்னன்னாக்கா, ஒரு அம்மா வந்துட்டு அவங்களும் வயசில் பெரியவங்க தான். அந்த சர்வரை வந்து கொண்டு வர சொல்லி ஆர்டர் பண்ணி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கு அப்படியே ரொம்ப கோவப்பட்டு, யோ இந்த மெட்ராஸ் பாஷை வேற, யோ இன்னாயா ரொம்ப வந்து நீ பாட்டால இது இப்படி பண்ணிகிட்ருக்கிற நீ அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி இதாக பேசிட்டாங்க, ஒரு ஏளனமாக பேசினாங்க. அதுக்கு அந்த சர்வர் அவ்வளோ சீக்கிரம் கோவமே படாமல், இல்லைம்மா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு பொறுத்துக்கோங்க, கொஞ்சம் அங்கே வா இதை போல் dosa ஊற்றி எடுக்க டைம் இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு மன்னிச்சுக்குங்க அப்படின்னு இல்லாமல் சொல்கிறாப்புல. ஆனால் இந்த அம்மா இன்னாயா இன்னாயான்னு அப்படி போட்டு பேசிட்டு இப்படி மாற்றி மாற்றி பேச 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 ஒரு சமயத்தில் அந்த லேடி என்ன பண்ணிட்டாங்க, அந்த வயசான அம்மா, இன்னாயா பார்க்குறது சமையல், வேலை பார்க்குறது சமய தொழில், உனக்கு இவ்வளவு பேச்சு வேறையா அப்படின்னுட்டாங்க. ஒரு சமூக ஆர்வலராக என்னால் அதை பொறுத்துக்கவே முடியாமல் நான் நேராக போனேன். அம்மா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், யார் சாப்பாடு போடுறாங்களோ அவங்க கடவுளுக்கு சமானம்மா, அப்படி அந்த சமையல் தொழிலில் இருக்கிறவங்கள ஒரு நாளும் கேவலப்படுத்தி பேசாதீங்க அப்படின்னோடனே அவங்க ஒரு மாதிரி பார்த்தாங்க. இல்லைம்மா அப்படி பேசாதீங்க, சமையல்ங்கிறது உணவுங்கிறது உருப்படியாக இருந்தால் தாம்மா நம்ம உயிர் வாழவே முடியும், 2 சொட்டு பாய்சன் கலந்ததுன்னா உயிரே போயிருமேம்மா, அதனால அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ சமையல் தொழிலுக்கான உண்மையான மரியாதையை அவங்களுக்கும் நாம் தரணும். பாருங்க எப்படி மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இந்த சமயத்தில் அந்த நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வந்தது. ஸோ இன்னைக்கு நாம் பார்த்த இந்த வெந்தய dosa உடலுக்கு உள்ளத்துக்கு எல்லாத்துக்குமே ஆரோக்கியத்தை கொடுக்கறது. ஸோ அவசியம் ட்ரை பண்ணுங்க. இது போல் ரெசிபிகள் மேலே மேலே நல்ல ரெசிபிகளோட உங்களை அவசியம் வந்து சந்திக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கூறி இப்போதைக்கு நம்ம இதை.